Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேரளா லாட்ரி ஆன்லைனில் வாங்கும்போது ஒரு ஏஜென்சி பார்த்திங்கன்னா அந்த lottery ticket நீங்கள் வாட்ஸ்அப்பில் எடுக்கும்போது சீரியல் நம்பர் கரெக்டாக சொல்ல மாட்டாங்க. அதுக்கு ஒரு காரணம்னு சொல்லுவாங்க. அது எந்த LOTTERY ஏஜென்சி என்ன காரணம் சொல்லுவாங்க அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்ட்டையோ ஊக்கப்படுத்தவோ விளம்பரப்படுத்தவோ இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா அடிக்கடி சொல்லுவேன், ஆன்லைனில் எடுக்காதீங்க, வாட்ஸ்அப்பில் எடுக்காதீங்க அப்படின்ட்டு. இப்போ கடைசி வீடியோவில் கூட ஒன்று சொல்லியிருப்பேன், வேறு எந்த மாதிரி ஸ்பேம் நடக்குது, எந்த மாதிரி ஏஜென்சிக்காரங்க ஏமாத்துறாங்க ஆன்லைனில் இருக்கிறதுனால அப்படின்ட்டு. இப்போ அது மாதிரி ஒரு வீடியோ தான் நான் சொல்ல போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாளையார் மற்றும் வேலந்தவளம், பாலக்காடு இந்த 3 ஏரியாவில் இருக்கிற நம்ம தனலட்சுமி LOTTERY ஏஜென்சின்னு சொல்லிட்டு ஒரு ஏஜென்சி இருக்குது. அந்த LOTTERY ஏஜென்சி பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்பில் 12 சீரியல் கொண்ட ஒரு செட்டு ப்ளஸ் 6 சீரியல் கொண்ட ஒரு செட்டு, சிங்கிள் சீட்டு இதெல்லாமே அனுப்புவாங்க. இவங்களும் அப்படித்தான் சிங்கிள் சீட்டு கேட்டோம்னா அவங்க கொடுக்குற நம்பரை தான் நம்ம எடுத்துக்கணும், செலக்ட் பண்ண முடியாது. அதே மாதிரி செட்டு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் முழு செட்டு எடுக்கும்போது பிரச்சனை இல்லை. இந்த 6 நம்பர் 6 சீரியல் மட்டும் இருக்கிற செட்டு, பாதி செட்டு ஆஃப் செட்டுமாங்க. அது நீங்கள் எடுக்கும்போது அது நீங்கள் கேட்டிங்கன்னா prize விழுந்து கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குறோம், ஆனால் சீரியல் வந்து நாங்கள் யாருக்கும் அனுப்புறதில்ல அப்படிங்கிறாங்க. ஒருவேளை நம்மளுக்கு அனுப்புகிற சீரியலில் ஒரு வேளை நம்மளுக்கு பரிசு விழுந்தால் அவங்க சீரியல் மாற்றுறதுக்கான சான்ஸ் நிறையா இருக்குது. ஸோ இதையும் கூட நம்ம நண்பர் ஒருத்தர் ஏஜென்சிக்கிட்ட கேட்டிருக்காரு, ஆனால் இது மாதிரி 6 சீரியலில் எந்த சீரியல்னு அனுப்புங்க அப்படிங்கிறதுக்கு அவர் கடைக்காரங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அது கடைக்கார ஓனராக இல்லை கடையில் வேலை செய்கிறவரான்னு தெரில, என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் சீரியல் எடுத்தால் உங்களுக்கு வந்து நிறையா பேர் சீரியல்லாம் நாங்கள் யாருக்கும் அனுப்புறதில்ல, அப்படி சீரியலோடு அனுப்புனா உங்களுக்கு விழுகிறதில்ல, அதனால் இப்போ யாருமே சீரியல் கேட்குறதில்ல, சீரியல் அனுப்புனாலும் உங்களுக்கு prize விழுகிறதில்ல, அதனால் நாங்கள் சீரியல் அனுப்பாமல் தான் கொடுக்குறோம், சீரியல் அனுப்பாமையே 30,000 60,000 வின் பண்ணுவீங்க நிறையா பேர் இருக்காங்கண்ணா அப்படிங்கிறாங்க. ஒருவேளை அவங்க சீரியல் அனுப்பாமல் நம்மளுக்கு அதில் முதல் பரிசு இரண்டாம் பரிசு விழுந்தால் அவங்க எப்படி கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க, இல்லை சீரியலை மாற்றி நம்மளுக்கு கொடுக்குறவங்க நிறையா சான்ஸ் இருக்குது. ஓகேவா? அதனால தான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஆன்லைனில் 6 நம்பர் இல்லை 12 நம்பர், 12 நம்பர் எடுத்தால் உங்களுக்கு எல்லா சீரியலும் வந்துடும். 6 நம்பர் எடுக்கும் பட்சத்தில் எந்தெந்த சீரியல் அப்படின்ட்டு தயவு செஞ்சு நீங்கள் கேட்டு வாங்க. அந்த கடைக்காரங்க அனுப்ப மாட்டாங்கன்னு சொன்னாங்க, நீங்கள் அந்த கடையில் எடுக்கவே எடுக்காதீங்க. மேக்ஸிமம் எந்த கடைக்காரங்களும் அப்படி அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா அப்போ தான் எடுக்கிற நம்மளை ஏமாத்துறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறனால. அதனால நீங்கள் எப்போ இனிமேல் எடுக்கிறதா இருந்தாலும் சீரியலோடு அனுப்ப சொல்லுங்கள். அப்படி அனுப்பலைன்னா நீங்கள் தயவு செஞ்சு சீரியல் இல்லாமல் நீங்கள் எடுக்கவே எடுக்காதீங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தெரியும். ஆன்லைன்லேயே எடுக்க வேண்டாம் எடுக்க வேண்டாம்னு சொல்கிறேன் அப்படின்னா இதனால ஏமாந்தவங்க ஒருத்தர் 2 பேரில் நிறையா பேர் ஏமாந்துட்டே தான் இருக்காங்க டெய்லியும். அதே மாதிரி ஆன்லைனில் இருக்கிறதெல்லாம் விழுகவே மாட்டேங்குது. அது போக நம்ம கமெண்ட்ஸ்லேயே பழைய நண்பர் ஒருத்தர் சொல்லியிருந்தார், ஒரு சில ஏஜென்சியெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க கொடுக்குற நம்பரை தான் நாம் எடுக்கணும். நல்ல நம்பரில் எடுத்து வச்சுக்கிறாங்க. அது போக நாம் ஏதாவது நம்பர் செலக்டிவாக இந்த நம்பர் நல்லா இருக்குன்னு நாம் கேட்டோம் அப்படின்னா அவங்க அந்த நம்பரை வந்து இப்போ தான் மொத்தமாக எடுத்துகிட்டு போனாங்க, இப்போ தான் செட்டாக போச்சு அந்த நம்பர் இல்லை அப்படிம்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நேற்று 0717 ஏதோ ஒன்று எடுத்திருக்காரு நண்பர் ஒருத்தர். ஆன்லைனில் பார்த்துட்டு இந்த நம்பர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி செலக்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அவங்க போஸ்ட் பண்ணி ஒரு நிமிஷம் கூட ஆகலை, இவர் 0717 எடுத்ததுமே அவங்க என்ன சொல்லியிருக்காங்க கடைக்காரங்க, ஆனால் அந்த நம்பர் இப்போ தான் மொத்தமாக எடுத்துகிட்டு போனாங்க, அந்த பழைய போர்டில் போட்ட நம்பர் எல்லாத்தையுமே தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. இது வந்து நம்புற மாதிரியே இல்லை. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்போ எடுக்கிறதா இருந்தாலும் கடையில் போய் எடுங்க. ஆன்லைனில் எடுக்கிறதா இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு நம்பிக்கையான கடையாக இருந்தால் மட்டும் எடுங்க. அதே மாதிரி இப்போ இந்த நான் தனலட்சுமி லாட்ரி ஏஜென்சியே சொன்னேன். இவங்களே பார்த்தீங்கன்னா தனலட்சுமி லாட்ரி ஏஜென்சின்னு போர்டு வச்சுருக்காங்க. பட் அவங்க வாட்ஸ்அப் அனுப்பும்போது Sri Balaji DLS Balaji lottery agency அந்த மாதிரி வச்சு வந்திருக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு பரிசு விழுந்து நீங்கள் எந்த கடையில் எடுத்தீங்க, அது வேறு கடை இது வேறு கடை அப்படின்ட்டு மாற்றுறதுக்கு கூட நிறையா சான்ஸ் இருக்குது. அதனால தான் நண்பர்களே நான் சொல்கிறேன், நீங்கள் எப்போ எடுத்தாலும் ஆன்லைனில் எடுக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சேஃபாக இருக்கிற மாதிரி கடையை பார்த்து எடுங்க. ஏன்னா காசு நம்மளுது. இப்போது பரிசு விழுந்தால் அதை ஏமாற்றிட்டு போனாங்கன்னா அந்த மன கஷ்டம் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தான் தெரியும். ஏன்னா எடுத்தவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா பணத்தை நிறையா வச்சுட்டு டைம் பாஸ்க்காக விளையாடுறவங்க இல்லை. நிறையா பேர் பார்த்திங்கன்னா கடன் நிறையா ஆயிடுச்சு, இல்லை இதனால அவன் லைஃப் செட்டில் ஆகுமோ அப்படிங்கிற ஒரு ஆசையில் ஒரு ஆதங்கத்தில் எடுக்கிறது தான். அதனால காசு நம்மளுது, அதனால் நீங்கள் தான் சேஃபாக இருந்துக்கணும். ஓகே, இந்த மாதிரி கடைகள்லையும் எடுக்காதீங்க. அப்படி எடுக்கிறதா இருந்துச்சுன்னா எல்லாம் அனுப்புவாங்களா, ஒரு தடவைக்கு 10 டைமாவது கேளுங்க. அவங்க பதில் சொன்னாங்கன்னா மட்டும் எடுங்க. அப்படி பதில் சொல்லலை அப்படின்னா நீங்கள் தயவு செஞ்சு எடுக்கவே எடுக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.